ஏறாளும் இறையோனும் திசைமுகனும் திருமகளும் கூறாளும் தனி உடம்பன் குலம் குலமா அசுரர்களை நீராகும்படியாக நிர்மித்து படைத்தொட்ட மாறாளன் கவராத மணிமாமை குறைவிலமே என்று பாடுகிறார். வேதமே சொரூபமாக உள்ள பக்ஷிராஜனை வாகனமாக கொண்டவனும் சர்வேஸ்வரனாக உள்ளவனும் 7 எருதுகளை ஒரே சமயத்தில் வெற்றி கொண்டவனுமான அந்த எம்பெருமானின் முன்னே நானும் ஒரு எருதை உடையேன் என்று அதை வாகனமாக கொண்டு தன்னை ஈஸ்வரன் என்று எண்ணியுள்ள ருத்ரனும் சிருஷ்டி செய்ய தேவைப்படும் 4 வேதங்களையும் அதை உச்சரிக்க தேவைப்படும் 4 முகங்களையும் கொண்டுள்ளதால் நானே படைப்பவன் என்று தன்னை எண்ணியுள்ள நான்முகன் முதலான வியக்திகளும் சூரியனை விட்டு ஒளி நீங்காதது போன்று நான் ராகவனை விட்டு நீங்க மாட்டேன் என்று சீதை கூறியதற்கு ஏற்ப உள்ள பெரிய பிராட்டியாரும், ஆக இப்படி ஒவ்வொருவரும் தனித்தனியாக கூறிட்டு ஆண்டு அனுபவிக்க துடிக்கும் எம்பெருமானுடைய சௌசீல்ய மகாகுணம் விளங்கும் அந்த திருமேனியை அல்லவோ நான் இழந்துவிட்டேன். கூட்டம் கூட்டமாக உள்ள அசுரர்களை சாம்பலாக போகும்படி சங்கல்பம் செய்து அத்தோடு நிற்காமல் என் அடியார்களை துன்புறுத்தின இவர்களை விடுவேனா பார் என்று தானே நேரடியாக ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு காரியம் செய்த வீரத்தால் நிறைந்தவன் அந்த எம்பெருமான். இப்படி அடியார்களின் விரோதிகளை தன்னுடைய விரோதிகளாக கொண்டு அவர்களோடு மாறுபட்டு எதிர்ப்பவனாக உள்ள அந்த பெருமான் ஓடி வந்து என் மேல் விழுந்தாலன்றோ இந்த சரீரத்தின் அழகிய மணி போன்ற நிறம் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், அவனை கவராத அப்படிப்பட்ட நிறம் எதுவும் எனக்கு தேவையில்லை என்று இங்கு அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.